எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏப்பா அடே, ஐயோ, ஏடா அந்த பணத்தை தூக்கி போடுற மாதிரி போடுறீங்க? உள்ள போடுங்கடா. நீங்க போடுற வேகத்துல எலும்பு இடம் விட்டு இடம் மாறிடும் போல இருக்குதே.
தம்பி,
நீ தொடாத, நீ தொடாத, நீ தொடாத.
என்னடா?
உன் மவளை கூப்பிடு, உன் மவளை கூப்பிடு.
அடி பாப்பா, இங்க வாடி, இந்த அநியாயத்தை பாருடி. என்ன மாமா, என்ன என்னங்க நடந்தது?
மாடி படியில இருந்து விழுந்துட்டான். நம்ம அடி ஒண்ணும் விடா படல.
பொம்பளைங்க கிட்ட என்னடா பேச்சு? ஆம்பளை நான் என்கிட்ட சொல்றான். அடியா படல. ஐயோ எடா ஏடா தொழிலாளி தொழிலாளி இப்படி எல்லாம் பேசுறேன், போய் பேசுறானே. முதலாளிகிட்ட இப்படியே போய் சொல்லிட்டான் போல இருக்கு. எங்க போங்கடா, நான் கொஞ்சம் நேரம் நிம்மதியா தூங்குறேன் போங்கடா. ஐயோ ஏமா அப்பாடா,
அட பாவி, என்னடா இதெல்லாம் பொய்யா?
எது பொய்? இதெல்லாம் பிசினஸ், பணம் சம்பாதிக்கிற முறை. சும்மாவா இருபதனாயிரம்? ஐயோ நீ இருக்காத, நீ கண்ணா பின்னான்னு உழைய விடு, நீ முன்னால போ.
என்ன எங்கடா போக சொல்ற?
இன்னைக்கு நடந்து போ, நாளைக்கு கார்ல போலாம். விலை மோத்து பிளை மோத்து வாங்கி தரேன். இதெல்லாம் பிசினஸ்க்கா.
ஆமா, உன் பிசினஸ் நீயும் ஒழுங்கா நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்ல. பிசினஸ் ஆம் பிசினஸ். நீ வா.
பொண்ணை எங்க இழுத்துட்டு போற? அவன் எங்க இருக்கட்டும், நீ போக்கா. இதெல்லாம் காக்கா, நீ போக்கா. பாப்பா போடு தாப்பா. பாப்பா இப்படி உட்கார,
அடச்சி, உனக்கு வேற வேலை இல்ல.
கோவிச்சுக்காத, என் தங்கம் இல்ல, உட்கார். இந்த பாரு, எஜமானியம்மா இருக்கிறாங்களே, அவங்க இழகுன மனசு. திடீர்னு வந்தாலும் வருவாங்க. வந்தாங்கன்னா நான் உன் பொண்டாட்டின்னு சொல்லிடு.
இதுதே என்ன உளர்ற?
தப்பு தப்பு, நீ என் பொண்டாட்டின்னு சொல்லிடு.
என்ன எப்படி இருக்கு உடம்பு?
ஐயோ கோச்சுக்காதம்மா, இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிற வித்தை. சொல்லிடுறியா? என் கண்ணு இல்லை சொல்லிடுறியா?
ஆகட்டும் மச்சான்.
ஐயோ வர்றாங்க போல இருக்கு, அங்க போய் பாரு.
ஆமா, இந்த பட்லர் கொட்டமுத்து இங்கே தானே குடியிருக்கிறான்.
ஆமா, நீங்க யாரு?
நான் மில் மேனேஜர்.
வாங்களே, வந்து பாருங்களே. வாங்க உக்காருங்க.
யாரு எஜமானியம்மாளா? எஜமானியம்மா, நீங்க இந்த வீட்டுக்கு வரலாமா? யாருக்கிட்டயா கொடுத்து அனுப்புறா, நான் வாங்கிக்க மாட்டேனா?
என்னடா உளர்ற? ஆம்பளைங்க பொம்பளைங்க வித்தியாசமா தெரியல.
ஐயோ எவனோ குறுக்க பேசுறான், பேச வேணான்னு சொல்லு.
சும்மா இருமாமா, அது எஜமானி அம்மா இல்ல, மேனேஜர் ஐயா.
மேனேஜரா? வணக்கம் மேனேஜர். ஐயோ மேனேஜரியா, கண்ணுல பாப்பா அவர் அடிபட்டு இருக்கு போல இருக்குது. ஆணும் பொண்ணு ரெண்டு பேரை பார்த்தாலும் எனக்கு ஒரே மாதிரியா தெரியுது மேனேஜரியா.
ஆமா, இவ யாரா?
நீங்க காயத்தை கவனிங்க, என்ன கொண்டாந்தீங்கன்னு சொல்லுங்க. அவ யாரா இருந்தா என்ன, என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி தான்.
பொண்டாட்டியா? ஏய் பொய் சொல்லாத, உனக்கு எப்படா கல்யாணம் ஆச்சு?
இது லவ் மேரேஜுங்க, கோயில்ல மாலை மாத்திக்கிட்டோம்.
அட, ஒரு பத்திரிக்கை கூட வைக்கலையே.
எதுக்கு கந்தனு வள்ளியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? பத்திரிக்கையா வச்சாங்க, பல பேருக்கு சொன்னாங்களா?
அது சரி.
நம்பியிருந்தா நம்பிராஜன் கிட்ட கூட சொல்லலையாமே. என் பிள்ளை ஐயா வணக்கம் பண்ணிக்க, அவரு தான் உங்க அப்பா மாதிரி.
இனிமே அவர் தான் உனக்கு துணை.
கும்பிடுற மேனேஜர் ஐயா, இனிமே நீங்க தான் காப்பாத்தணும்.
அழாதம்மா.
அவரால் இனிமே எழுந்திருக்க முடியாது. அவர் சாப்பிடணும், நான் சாப்பிடணும், எங்க அம்மா சாப்பிடணும், என் புள்ள குட்டிங்கெல்லாம் சாப்பிடணும்.
உள்ள குட்டியா?
ஆமாங்க, எல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்குதுங்க.
பள்ளிக்கூடத்துக்கு கூட இன்னும் நான் பணம் கட்டலைங்க. அதுக்குள்ளார படியில இருந்து விழுந்துட்டு.
இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? எஜமானியம்மா அவனை பார்த்துட்டு வர சொன்னாங்க, வந்திருக்கிறேன்.
அனுப்பிச்சிருப்பாங்க அனுப்பிச்சிருப்பாங்க. ஈர மனசு உள்ளவங்க. என்ன சொன்னாங்க?
ஐயோ பாவம், ஏழை, நீங்க போய் இந்த நூறு ரூபாயை கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன சொன்னாங்க? எவ்வளவு பணம் கொடுத்தாங்க? நூறா? அந்த அம்மாலே பவுடர் வாங்கி தடைக்கு சொல்லுங்க. நூறா?
டேய், சும்மா அதிகமாக ஆசைப்பட்டா இதுக்கு மோசம் வந்துடும்.
படிக்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். பதினெட்டு படி உருண்டு இருக்கிறேன். படி எண்ணி பணம் கொடுக்கணும் ஐயா. கொடுக்கல நான் யூனியன்ல சேர்ந்து கேஸ் போட்டுருவேன். கோர்ட்ல பேசிக்கலாம், கோர்ட்ல பேசிக்கலாம்.
அப்ப சரி, நான் டாக்டரையா வர சொல்லிருக்கேன், அவர் வந்து என்ன சொல்றாரோ அப்படி செய்வோம்.
டாக்டர் ஐயா எதுக்கு பட்டவன் நான் சொல்றேன் நம்பிக்கை இல்லையா?
வாங்க டாக்டர் வாங்க. ஏன் இவ்வளோ டிலே பண்ணிட்டீங்க?
ஆமா, இந்த ஆயுதங்கள்லாம் தேடி எடுத்துக்கிட்டு வர வேணாம்.
ஆயுதமா எதுக்கு?
சும்மா இருப்பா, அலட்டிக்காத.
ஐயோ கேள்விய பாரு, கேள்விய.
நீ தானே அடிபட்டவன்?
சந்தேகமா இருக்குதா? காயத்தை பாருங்க.
எங்க உன் நாக்க நீட்டு.
நாக்குல அடி இல்ல, மூளையில அடி, தலையில அடி, இடுப்புல அடி, கழுத்துல அடி, புரடியில அடி, வயத்துல அடி, வயத்துல அடி, வயத்துல அடி.
ஓஹோ, சரிதான் சரிதான். இந்தாம்மா, இந்த ஆளை கொஞ்சம் திருப்பி போடு.
ஐயா, அவளுக்கு தோசை தான் திருப்ப தெரியும். நானே திரும்பிக்கிறேன், நானே திரும்பிக்கிறேன். எதுக்கு?
வந்து எங்கெங்க அடிபட்டிருக்குன்னு பார்க்க வேண்டாம்.
ஓஹோ, பாருங்க பாருங்க, கொஞ்சம் நீங்களும் உதவி பண்ணுங்களேன்.
ஆ சரி.
முள்ள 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 முள்ள. இடுப்புல அடி பதினெட்டு படி, இடுப்புல அடி பதினெட்டு படி.
ஆ ஆ இங்கேயா?
அம்மா அங்க இல்ல, அங்கே இல்ல,
இங்கே இங்க ஏன்பா வந்து எங்கேயும் அடிப்பட்ட மாதிரி காணுமே, சும்மா உன் பாட்டுல கத்துறியே.
அங்க உள்காயம் உள்காயம்.
மேனேஜர் சார், உள்காயம் பட்டிருக்கு.
அப்பா என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமாப்பா, எங்க சாப்பாடெல்லாம் இதுல தானே இருக்கிறது.
ஐயோ, இது என்னங்க கத்தியாரும் அம்மா கத்திரியெல்லாம் எடுக்கிறீங்களா?
என்ன இது?
ஒண்ணும் இல்லைம்மா, உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை.
அப்ப உடனே சீவுவீங்களா? என்னது?
அப்படி ஒண்ணும் இல்லை.
ஆ
அப்படி பாருங்க, லேசா அப்படி முதுகுல ஒரு கிழி கிழிச்சு அந்த முறிஞ்சு போன எலும்பு இருக்கு பாரு, அதை எடுத்து அதுல கொஞ்சம் லேசா அப்படி கரண்ட் வைக்கணும், அவ்வளவுதான்.
இழுச்சு எடுத்து கரண்ட் வைக்கணுமா?
ஆமா
இதெல்லாம் எது கரண்ட் வைக்கணும், பேட்டரி வைக்கணும்னு மனுஷனை மின்சாரம் ஆக்கிடுவீங்க போல இருக்குது.
ஐயோ
மேனேஜர் சார், இந்த ஆளை கொஞ்சம் கட்டியா அமுக்கி பிடிச்சுங்க.
ஐயோ வேணாயா வேணாயா, ஒரு லட்சம் இருக்கிற வேணாயா, ஐயா வேணாயா, எனக்கு வியாதி.
ஆ கட்டியா பிடிச்சுங்க, விடாதீங்க.
எங்கடா போற? ஆரை ஏமாத்துற?
ஐயோ
போடா, கீழே விழுந்தாங்க. வாங்க டாக்டர். உன்னை என்ன செய்யணும்?
மேனேஜர் ஐயா, மேனேஜர் ஐயா, வாங்கய்யா.
என்னடா என்னடா
அந்த நூறு ரூபாயாவது கொடுத்துட்டு போங்க ஐயா.
நூறு ரூபாயா? உன்னை இப்பவே வேலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ணிவிட்டேன்.
ஐயோ
அடிபட்டது அப்படி இப்படிங்கிறதுலாம் சுத்த பொய் சார். காயம்பட்டா காம்பன்சேஷன் கிடைக்குங்கிற எண்ணத்துல அவன் நம்மையே ஏமாத்த பார்த்திருக்கான். நான் அவனை வேலையிலேருந்து டிஸ்மிஸ் செய்துட்டேன்.
வெரி குட், நல்ல வேலை பண்ண. என்ன லெட்டரு?
நான் சொல்றேன்னு வித்தியாசமா நினைக்காதீங்க. இப்போ நம்ம தொழிலாளிகளுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சுங்க. இதுக்கு முந்தியெல்லாம் முதலாளிக்கு ஒரு லீவு லெட்டர் எழுதணும்னா ஆயிரம் வாட்டி யோசனை பண்ணுவானுங்க. இப்போ என்னடான்னா தொழிலாளர்களாம் யூனியனா ஆரம்பிச்சிருக்காங்களாம், இதை நமக்கு லெட்டர் போட்டு தெரிவிச்சிருக்கானுங்க. இதை பாருங்க.
இது இவ்வளவுக்கும் காரணம் நாம புதுசா இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்த்தோம் பாருங்க, அந்த மாணிக்கம் ஜெயந்தி அவங்க தான்.
ம், அப்ப அவங்க ரெண்டு பேரையும் டிஸ்மிஸ் பண்ணி விடு.
அப்பா.
என்னம்மா?
அந்த மாணிக்கத்தை விளக்க வேண்டாம்ப்பா, அவன் கெட்டிக்காரன், நல்ல மெக்கானிக்.
ம்,
ஆமாங்க, குழந்தை சொல்றது ஒரு விதத்தில் நல்ல யோஜனை தானுங்க.
அப்படின்னா அந்த பெண்ணை டிஸ்மிஸ் பண்ணி விடு. இந்த பயல்களுக்கெல்லாம் அதுவே ஒரு எச்சரிக்கையா இருக்கட்டும்.
அதை செய்யலாமுங்க.
மேனேஜர், அந்த டிஸ்மிஸ் ஆர்டர் என்கிட்ட கொடுங்க.
ஆ சரி தரேம்மா.
அந்த டைபிஸ்ட் கேர்ள் ஜெயந்தியை வர சொல்லு.
கூப்பிட்டியா Malathi?
Jayanthi, I am very sorry. நான் அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னேன், அவர் ரொம்ப கோபமா இருக்காரு.
ஏன்?
அதுதான் அந்த விஷயம் அவங்க காது வரையிலும் எட்டி இருக்கு.
எந்த விஷயம்?
என்ன கேக்குறியே, உனக்கு தெரியாதா? எல்லாம் அந்த மாணிக்க விஷயம்தான். உனக்கு அவனுக்கு ஏதோ உறவு இருக்கு, நீ எப்ப பார்த்தாலும் அவனோட சுத்திக்கிட்டு இருக்கேன்னு அப்பா கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க. அவர் உடனே அவனை டிஸ்மிஸ் பண்ண சொல்லி உத்தரவு போட்டார். இதோ பாரு.
ஓஹோ,
என்ன ஓஹோ?
இதுல அவங்க பொறாமப்பட ஒண்ணும் இல்லையே.
உன் மேலே இங்க யாருக்கும் பொறாமை இல்லை. ஏதோ ஏழை ஆச்சுன்னு பார்த்தா இப்ப நீ என்ன சொல்ற?
மாலதி, காதல் ஒருவர் சொல்லி வருவதில்லை, சொன்னாலும் போகாது. இது என் சொந்த விஷயம்.
அப்படியானா இப்போ உன்னை டிஸ்மிஸ் பண்றேன். இந்த ஆர்டர் நட.
Thank you.
இது அநியாயமா? உங்க மகன் தொழிலாளர்களுக்கு இறக்கப்படுது, அதுக்காகவே அதை வேலை விட்டு வேலைக்கு பழி வாங்கியிருக்காரு.
இதனால என்ன வந்தாலும் சரிதான், நாங்க அந்த முதலாளியை சும்மா விட போறதில்ல.
வேண்டாம் ஐயா, என் மகன் இங்க வேலைக்கு வந்ததே எனக்கு பிடிக்கல. இப்ப அவளை விலக்கினதுக்கு நான் வருத்தப்படலை. எங்களுக்காக நீங்க ஒருத்தரையும் ஒன்றும் செய்ய வேண்டாம்.
இது உங்கள் ஒருத்தர் மட்டும் பொறுத்த விஷயம் இல்லம்மா. இதை போல தொழிலாளர்களுக்கு உதவி செய்யறவங்களை எல்லாம் வேலையை விட்டு நிறுத்தி இவர்களுடைய ஒற்றுமையை குலைச்சு விடலாம்னு நினைச்சாருன்னா அது நடக்காத விஷயம்.
நடராஜா, இங்க வா.
என்னப்பா
உங்க மில்லுல என்ன தகராறாமே?
தகராறா? அப்படி ஒண்ணும் இல்லையாப்பா.
என்ன அப்படி ஒண்ணும் இல்ல? சரவணன் தம்பி மாணிக்கம் உங்க முதலாளி எழுத்து நிக்கிறானா, அதனால முதலாளி ஒரே கோபமா இருக்காராமே.
அவர் கோவம் யாரை என்னப்பா செய்ய முடியும்? மாணிக்கம் செய்யறதெல்லாம் ரொம்ப நியாயம்ப்பா. அவர் தொழிலாளிங்க கட்சியை எடுத்து பேசுறாரு, யூனியன் கூட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
ஓஹோ, ஆமா, அதுல நீ கூட சேர்ந்திருக்கியா?
நான் மட்டும் என்னப்பா, நாங்க எல்லாருமே தான் சேர போறோம்.
அவ்வளவு தூரத்துக்கு போயாச்சா? சரிதான், நான் கேள்விப்பட்டதெல்லாம் நெசம்தான். சரவணன் அவன் தம்பி மாணிக்கம் ரெண்டு பேர் சீட்டும் கிழிஞ்சு போக போகுது.
என்ன சொன்னீங்க? அவங்க வீட்டுல பொண்ணு எடுத்தா நம்ம கெதி என்ன ஆகுறது? நடராஜனுக்கு அங்க சம்பந்தம் பண்ற விஷயம் முதலாளிக்கு தெரிஞ்சா இவன் சீட்டையும் சேர்த்து கிழிச்சிடுவாங்க.
நீ என்னம்மா, வேலைக்கும் பொண்ணுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
உன்னை யாருடா கேட்டா? உன்னை யாரு கேட்டாங்கிற? போடா வெளியே.
<laughs>
இந்த கல்யாணமே வேண்டாம், எனக்கு பிடிக்கல, போய் சொல்லிடுங்க.
அது எப்படி போய் சொல்றது? பரியம் போட்டாச்சு, பாக்கு மாத்தியாச்சு, இப்ப போய் வேண்டான்னு சொன்னா நல்லா இருக்குமா?
வேண்டான்னு சொல்ல வேண்டாம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் முடியும்னு சொல்றது.
அது எப்படி புள்ள ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறது?
இப்ப நீங்க போய் சொல்ல போறீங்களா இல்லையா?
எப்பல ஆமா, இன்னைக்கு என்ன நினைச்சுக்கிட்டேன்? அன்னைக்கு போய் அந்த பொண்ணை பாடுறான்னு பார்த்தேன், போய் கேளுடான்னு போய் கேட்டேன். இன்னைக்கு அது வேணான்னு சொல்லுடான்னு சொல்றேன். எப்படில நான் இந்த ஊருக்கு தான் தபால்காரன், உனக்கு தபால்காரன் இல்லை. ஆமா
அடி அம்மா, இது என்ன கோபம் இப்படி பொத்துக்கிட்டு வருது? நீங்க போய் கேட்க துப்பு இல்லைன்னா விடுங்க, நான் போய் கேட்டுட்டு வர்றேன்.
போ
ஏன் மரகதம் இப்படி திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா நல்லா இருக்குதாம்மா? நீ ஏன் சொல்லு, நாளைக்கு பேசின இடத்துல கல்யாணம் நடக்கலையானா ஊர்ல கேவலமா பேச மாட்டாங்களா?
அப்படி மான அவமானத்துக்கு பயந்தா தலையை அடகு வச்சாவது குடுக்கத்தான் வேணும். இந்தா பாருங்க, சம்மதம்னா ரெண்டாயிரத்தை கொண்டாந்து கொடுங்க, இல்லைன்னா என் மகனுக்கு எத்தனையோ பொண்ணுங்க வருது. நான் வர்றேன்.
இந்த மரகதம், மரகதம்
பாத்தீங்களா அத்தை, கூப்பிட கூப்பிட திரும்பி கூட பார்க்காம போறதே.
அம்மா, நடராஜத்தான் அப்படியெல்லாம் கேட்டிருக்காதும்மா. இது ஏதோ மோசம்.
என்ன மோசமோ என்ன அநியாயமோ, கல்யாணம் நின்னு போச்சுன்னா நாலு பேரு நாலு பேசுவாங்களே. எப்படியுமா வெளியே தலையை காட்டுவேன்? உங்க அப்பா காதுல விழுந்தா அப்படியே இடிஞ்சு போயிடுவாங்களே.
முதலாளி.